ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறு Angila Matha Rasi Palangal கும்பம். இந்த மாதத்தில் தனுசு ராசியில் சூரியனும், துலாம் ராசியில் செவ்வாயும், மகர ராசியில் புதனும், விருச்சிக ராசியில் சுக்கிரனும் உலவுவதால் நீண்ட தூர பயணங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். வீடு பூமி மூலம் வரவேண்டிய வருமானம் தாமதமாகும். வாழ்க்கை துணையுடன் விவாதம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திப்பீர்கள். மாத இறுதியில் வியாபாரம் போட்டிகள் குறையும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். உறவினர்களின் வருகை இருக்கும். அதிர்ஷ்ட தேதிகள் பதினாலு, இருபத்தி மூணு.